எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை யாவருக்கும் இந்த மாதத்திலே இந்த 1ஆம் தேதியிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தை. அது உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாக இந்த மாதம் ஆசீர்வாதமாக விடுதலையாக நம்மளை நடத்துகிற ஒரு மாதமாக நம்முடைய வாழ்க்கையில் இருப்பதாக. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலே 61:1 வசனத்திலே நீங்கள் அதில் பார்ப்பீர்கள் என்றால் ஆண்டுடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, கட்டோண்டவர்களுக்கு கட்ட அவிழ்த்துதலை கூறவும். அப்போ ஆண்டவராய் தேவன் இன்றைக்கு ஒரு அவிழ்த்து விடுதலை வாழ்க்கை நமக்கு தேவை. ஒரு மனிதன் கட்டப்பட்ட இரு சந்தியிலே கழுதையும் கழுதையும் குட்டி கட்டப்பட்டிருக்கிறதை ஆண்டவர் சொன்னார், கண்டால் என்று சொன்னார். அப்போ அந்த கட்டப்பட்ட அந்த கழுதை ஆண்டவருக்கு தேவை. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான கட்டுகளுக்குள்ளாகவும் பலவிதமான பிரச்சனைக்குள்ளாக நீங்கள் கடந்து போகிறீர்களா? 18 வருடமாக கட்டப்பட்டிருந்த ஒரு பலவீனப்படுத்துகிற ஆவி ஒரு பெண்ணை ஆண்டவர் விடுதலையாக்கினார். எங்க தேவ ஆலயத்தில் தான் இருந்தா. இன்னைக்கு நாம் தேவ சமூகத்திலையும் போய் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்க மாட்டேங்கிறது. ஏதோ ஒரு கட்டுகள் நம்மளை கட்டு வைத்திருக்கிறது. அந்த கட்டுகளை கர்த்தர் இன்னைக்கு உடைக்க விரும்புகிறார். அதான் ஆண்டுடைய வார்த்தை. கட்டப்பட்டுடைய வாழ்க்கையை ஆண்டவர் விடுதலையாக்க விரும்புகிறார். ஏதோ ஒரு கட்டுகள் பவுலுடைய வாழ்க்கையில ஒரு பலவீனம் கட்டு அவரை சூழ்ந்து கொண்டிருந்தது. அதனால் என்னை உயர்த்த முடியும் என்று சொல்லுகிறார். அப்போ தேவ பிள்ளைகளே, ஏதோ ஒரு கட்டுகளை நம்முடைய வாழ்க்கையிலே பிசாசு நம்ம வாழ்க்கையிலே ஆசீர்வாத நன்மைகளை தடை பண்ணலாம். நீங்கள் விடுதலையோடு தேவ சமூகத்தை ஜெபிங்கள். நிச்சயமாக இந்த ஆண்டிலே இந்த மாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு விடுதலையாக நடத்துறதை நீங்கள் உங்கள் கண்கள் காணும். நிச்சயமாக ஆண்டவர் அற்புதம் செய்ய உங்கள் வாழ்க்கையை கட்டப்பட்டிருக்கிற சில நன்மைகளை ஆண்டவர் இன்றைக்கு கட்ட அவிழ்த்து நன்மையும் கிருபையும் உங்கள் வாழ்க்கையை தொடர ஆண்டவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நிச்சயமாக அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே நன்மை கொண்டு வரும், அற்புதம் செய்வார். நினைத்து பார்க்காத நன்மை இந்த மாதத்திலே நடக்கும். எதிர்பாருங்கள், கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபிப்போமா? இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகள் இந்த மாதத்திலே வார்த்தைக்காக வாஞ்சையோடு ஆவலோடு இருக்கிற பிள்ளை வாழ்க்கையிலே நன்மைகள் வரட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் பெரிய காரியம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.